பரவாயில்லைங்க.
ஆ,
இங்கே வந்தால் அப்புறம் சந்தோஷமா இருக்கு.
இங்கே வந்த பிறகு சந்தோஷமா இருக்கிறீங்களா? என்னங்க தம்பி, எங்க மற்றவாங்க? ஆ சரி, சந்தோஷம் பண்ணா அப்போ நான் பிறகு கதைக்கிறேன். என்ன நானும் வலிக்கிட போகிறேன்.
ஓகே ஐயா, நன்றி. Thank you உங்களோட help எல்லாத்துக்குமா.
நன்றி அண்ணா, நன்றியா.
Okay okay, bye.
Okay, bye. என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து ஒரு சிறப்பான வாழ்வாதார உதவியை வந்து வழங்க போகிறோம். யாருடைய உதவி அப்படின்றத பார்ப்போம். அதே மாதிரி எங்களுடைய வீட்டுக்கு வந்து ஒரு உறவுகள் யாழ்ப்பாணத்திலேருந்து குடும்பத்தோட கணவன் மனைவி இரண்டு பிள்ளைகள்னு சொல்லி வந்திருந்தார்கள். அப்போ அவையில கொண்டு போய் புதுக்குடியிருப்பில் ஆபேல் ஆபேல்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்குது, லண்டனில் இருக்கிற உறவுகள்ட ஃபார்ம் உண்டு. அப்போ அந்த ஃபார்மில் கொண்டே விட்டுருந்தேன். இப்போ அவர்களையும் ஒரு தடவை போய் இப்போ அவையோட நிலப்பாடு எப்படி இருக்குது, அவையோட வீடியோவை ஆரம்பத்தில் வந்து போட்டேன்னா அப்போ அதை பார்த்த உறவுகள் ஒரு சில உறவுகள் வந்து ஆர்வமாக வந்து கேட்டிருந்தார்கள். இப்போ அவையோட நிலப்பாடு எப்படி இருக்குது, ஒருக்கா நீங்கள் ஒருக்கா போய் காட்டுங்க, அவை இப்போ என்ன செய்து கொண்டிருக்கணும்னு. இன்றைய இன்றைய தினம் வந்து இந்த வாழ்வாதார உதவியை கொண்டு போய் வழங்கிட்டு நாங்கள் துருவா புதுக்குடியிருப்பு போய் ஆபேல் ஃபார்மில் அவையோட குடும்பம் இப்போ என்ன நிலப்பாட்டில் இருக்குது அப்படின்றதையும் வந்து பார்ப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வழங்க போகிற வாழ்வாதார உதவி யாருடைய உதவி அப்படின்றத வந்து பார்த்துருவோம். லண்டனில் இருக்கிற ராம் என்று சொல்லக்கூடிய அண்ணா ஊடாக, ராம் என்று சொல்லக்கூடிய அண்ணா ஊடாக ஒரு சேரிட்டி ஒன்று நடத்தினோம் என்று சொல்லி சொல்லியிருப்போம். நாங்கள் ஒரு சோசியல் சர்வீஸ் மாதிரி செய்கிறது, நடைப்பயிற்சி நடைப்பயிற்சி உடல் ஆரோக்கியம் தொடர்பான விழிப்புணர்வு இதுகள் கொடுக்குற மாதிரி ஒரு ஒன்பது மாணவர்களும் ஒரு ஆசிரியரும், எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு வயதுக்கு உட்பட்ட ஒரு ஆசிரியரும், அதுக்கு கீழே மாணவர்கள் மாணவர்கள் ஒரு ஒன்பது பேர் இணைந்து அங்கே வந்து இப்படியான செ செயல்பாடுகள், சோசியல் சர்வீஸ் மாதிரியான செயல்பாடு, சமூக விழிப்புணர்வு கொடுக்குற மாதிரியான நிகழ்வுகளை வந்து அந்த இடத்துல வந்து லண்டன் சொல்லக்கூடிய இடத்துல ஒவ்வொரு ஒரு இடங்களில் சேலஞ்ச் போட்டியல் தூர நடக்கிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகளை செய்து அங்கே இருந்து அங்கத்தை மக்களால் வழங்கப்படுற பணத்திலிருந்து எங்களுடைய பகுதியில் இல்லை உள்ள உறவுகளுக்கு, எங்களுடைய பகுதியில் இருக்கிற உறவுகளுக்கு வந்து வாழ்வாதார உதவிகளை அவைகள் சிறப்பாக இப்போ அவைகளுக்கு உதவி என்று இல்லாமல் அவை அதை கொண்டு தொழில் செய்யக்கூடிய மாதிரிக்கான உதவிகளை வழங்கணும்னு சொல்லி என்னூடாக வந்து இப்போ இது வரைக்குமே ஒரு ஆறு ஏழு உதவிகளை வந்து வழங்கிட்டோம். பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட உதவிகளை வழங்கி இருக்கணும் என்னூடாக. இன்னும் உதவிகள் நிறைய வந்து வழங்க இருக்கணும். அந்த உறவுகளோட உதவியை தான் இன்றைய தினம் வழங்க போகிறோம். அந்த ஒன்பது மாணவர்களுக்கும் அவர்களை கொண்டு வழி நடத்தி இந்த செயல்பாட்டை செய்து கொண்டிருக்கிற அந்த ஆசிரியருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ ராம் என்று சொல்லக்கூடிய அண்ணா ஊடாக, லண்டனில் இருக்கிற ராம் என்று அவர் ஊடாகத்தான் அவருடைய பிள்ளைகளும் அதில் இரண்டு பேர் இணைந்து, இரண்டோ மூன்று பேர் இணைந்து அதோட வேறு ஆக்களும் இணைந்து தான் இந்த செயல்பாட்டை வந்து செய்யணும். என்னூடாக செய்ய வழிகிட்டது குறிப்பிட்ட காலம் தான், இப்போ ஒரு ஒரு வருடத்துக்குள்ளே தான். அதுக்கு முதல் அவர்கள் வேறு வேறு பகுதிகளில் நிறைய உற உதவிகளை வந்து வழங்கியிருக்கிறோம். வாங்க, இன்றைய தினம் என்ன வாழ்வாதாரம் அப்படின்றத வந்து பார்ப்போம்.
அதே மாதிரி வீடியோ கடைசி மட்டும் பாருங்கள். அப்படியே எனக்கு இங்கே முன்ன முதல் வந்த எங்களோட வீட்டுக்கு வந்த உறவுகள் இப்போ வந்து புதுக்குடியிருப்பில் இருக்கணும். அவைய நிலப்பாடு எப்படி இருக்குது, இப்போ அவையில் கொண்டே விட்டு ஒரு மூன்று மாதத்துக்கு மேலே அவைய நிலப்பாடு எப்படி இருக்குது அப்படின்றதையும் வந்து போய் பார்ப்போம். வாங்க, உதவியை முதல் வழங்குவோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். வாங்க. சரி, இது உங்களுக்கு திட்டத்தில் தந்தது.
இல்லை, இவ முதல் அவர் கட்டின வீடு, சொந்த வீடு.
ஆ ஆ ஆறு கட்டினது உங்களோட கணவர்.
ம். கட்டி அந்த முதல் அவர் முதல் ஓ அப்புறம் திருத்த வேலைக்கு வந்து தான் இது திருத்தி இப்படி குறையில இருந்தேன்.
ஓ ஓ அக்காவுக்கு வந்து வாழ்வாதாரமாக வழங்கப்பட்டிருக்கு. அக்கா உங்களோட பேர்?
சுதர்சினி.
சுதர்சினி. ஓ, சுதர்சினி என்று சொல்லக்கூடிய அக்கா எங்களோட வீட்டில இருந்து ஒரு பக்கத்தில் தான் இருக்கிறா. ஒரு அஞ்சூறு மீட்டர் தள்ளி இருக்கிறேன். நான் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தள்ளி இருக்கிறா. அப்போ இவாட நிலப்பாடு வந்து எனக்கு வந்து முதலே தெரியும். இப்போ எவ்வளோ காலமாக இந்த உதவியை வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க?
இப்போ ஒரு ஒரு ஆறு ஒன்பது ஒரு வருஷம் வரும் கிட்டத்தட்ட.
ஆறு ஏழு மாதம் எட்டு மாதத்துக்கிட்ட தனக்கு இந்த கோழி வளர்ப்புக்கு ஏதாவது ஒரு உதவி என்று செய்யுங்க, தான் வீட்டில் இருக்கிறேன் இதை வளர்ப்பன் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலேருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டு இருக்கிறேன்.
ம்
எனக்கு பக்கத்தில் இருக்கிறதால ஒரு சரி பார்த்து நான் யாராவது ஒரு பதிவு ஒன்று போட்டு உதவி எடுத்து தரணும் எடுத்து தரணும்னு சொல்லி ஏதாவது ஒரு உதவியை பெற்று தாங்க, தனக்கு அந்த கோழி வளர்ப்புக்கு ஒரு உதவி ஒன்று செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ அதே மாதிரி அந்த லண்டனில் இருக்கிற ராமன்னு சொல்லக்கூடிய அண்ணா அந்த சிரட்டியால் வழங்கப்பட்ட பணத்தை வந்து தந்திருந்தார். அப்போ அவர் டைம் வந்து சொன்ன நான் இப்படி ஒரு அக்கா கேட்டுக்கொண்டிருக்கிறான்னு சொல்லி அக்காவுக்கு வழங்குறதுக்கான காரணம், அக்கா வந்து ஒரு முன்னாள் போராளி, காயப்பட்டிருக்கிறீங்க ஏன்னாக்கா?
ஆமாம் ஆமாம்.
ஓ, காயப்பட்டிருக்கிறா. அவ இப்போ இப்படி கோழி வளர்ப்பு தான் செய்யக்கூடிய ஒரு நிலைமையில அக்காட
முள்ளந்தண்டில் பீஸும் இருக்கு, எடுக்க இயலாது.
முதுகுல பீசம் இருக்குது.
ம்
அப்போ அவள் ஒரு முன்னாள் போராளியாக இருந்தவா. அதே மாதிரி அவளோட கணவர் ஒரு முன்னாள் போராளி, அவர் வந்து மாவீரர். அவர் மாவீரர்.
யுத்தத்தில்
அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஒரு திருமணம் ஒன்று செய்தீங்க. என்ன திருமணம் ஒன்று செய்து அதுக்கு பிறகு அவர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை.
குடும்ப பிரச்சனை.
ஓ, அதால் வந்து அவர் அவற்றை உதவி இவாக்கு இல்லை. இவாக்கு வந்து இரண்டு பிள்ளைகள், ஒரு படியன் படித்து கொண்டிருக்கிறார், ஒரு படியன் சின்ன படியன். அவர் ரெண்டாம் ஆண்டு என்ன?
ம் அவர் முதலாம் ஆண்டு.
ஓ, முதலாம் ஆண்டு. அப்போ அக்கா ஆரம்பத்துலேருந்து வந்து உதவி உதவி உதவின்னு கேட்டு இருந்தவா. அப்போ உண்மையிலேயே அவளுக்கு வந்து இப்போ கணவர் இப்போ திருமணம் செய்திருக்கிற கணவர் உதவியும் இல்லை. அதே மாதிரி அவ இது வந்து இந்த வீடு வந்து உங்களோட முதல் கணவர் வந்து கட்டினது என்ன, அவர் கட்டின வீடு.
முதல்
அவர் நீண்ட காலமாக இந்த பகுதியில் தான் இருக்கணும். அப்போ அதால் அவாட்ட மேலதிக தகவல்கள் அவாட்ட தகவல் எல்லாம் தெரிஞ்சபடியாக அதை வந்து நான் சுருக்கமாக அவாட்ட கேட்காம சொல்கிறேன். இப்போ வேறு ஆக்கலண்டா கேட்டு தெரிஞ்சு கொள்ளணுமென்ற ஒரு தேவை இருக்குது.
ம்
அப்போ தெரிஞ்சு கொண்டே அதை திரும்ப திரும்ப கேட்குறத விட நம்ம அதை பற்றி சொல்கிறது இதானது. அப்போ அக்காட உண்மையான நிலவரம் வந்து இதுதான். இப்போ இது இதுவும் வந்து என்னத்துக்காகன்னு சொன்னால், இப்போ எனக்கு பணம் தந்திருக்கிறவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச அறிஞ்சவர்கள் இல்லை.
அதான் அதுக்கு
அப்போ நான் யாரை வேணுமென்றாலும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அப்போ பொதுவான இடத்துல நாங்கள் இப்படி பதிவு செய்து போடக்குள்ள இங்கே வந்து ஒரு அழகு மாத்திரத்துக்கோ இது செய்கிறதுக்கோ சந்தர்ப்பம் இல்லைன்றதால தான் இந்த பதிவும் வந்து செய்கிறதுல நோக்கம். பதிவு செய்கிறது இப்போ அவே என்ன நம்பி தெரியும்னு நான் யாருக்காவது கொடுத்துட்டு தனிப்பட்ட முறையில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன்னா சும்மா அனுப்பிட்டு போயிடலாம். இப்போ இதுவே பப்ளிக்கில் செய்யக்குள்ள அப்படி செய்யலை. அப்போ உங்களோட நிலப்பாடு, இவா அக்காட நிலப்பாடு ஒரு உண்மையான நிலப்பாடு. அவாக்கு ஒரு வாழ்வாதார உதவியாக வந்து கேட்டிருந்தா அப்போ இந்த உதவியை வழங்கிய உறவுகளும் ராமன் சொல்லக்கூடிய அண்ணாவும் வந்து சொல்லியிருந்தார், நாங்கள் தங்களோட உதவிகள் எல்லாமே வந்து இங்கே வந்து ஒரு சிறப்பான அவையில் தங்களோட வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய மாதிரிக்கான ஒரு உதவியாக இருக்கணும்னு சொல்லி. அப்போ அவ அக்காவுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா பெறுமதியான வாழ்வாதார உதவியை வந்து வழங்கியிருக்கு. ஐம்பத்தஞ்சு கோழிகளையும் அதற்குரிய கூட்டையும் வந்து வழங்கியிருக்குது. அவ இப்போ இந்த சாப்பாடு செலவுகள் வந்து இருக்கிறதால அதுக்குரிய இருபதனாயிரம் ரூபா பணத்தை, மொத்தம் எழுபத்தி ஐயாயிரம் ரூபா வாழ்வாதார உதவி. அதில் வந்து இருபதனாயிரம் ரூபா பணம் வந்து கோழிக்குரிய தீவனம். அதுக்கு பிறகு நீங்கள் தான் அதுக்குரிய தீவனங்களை தேடிக்கொள்ளணும். சிக்கனமான முறையில் கோழி வளர்ப்பை செய்யறதுக்கு, கோழி வளர்ப்புன்றது வந்து சாதாரணமாக உங்களோட கவனிப்பில் இருக்குது. நீங்கள் என்னென்ன பொருட்களை வந்து கொண்டு வந்து போடுறீங்க கோழிக்கண்டு சொல்லி எல்லா ஐட்டத்தையும் பண்ணி கொண்டு வந்து நாங்கள் போட்டு அதுக்குரிய மருந்து வைக்க வேண்டிய நேரத்தில் மருந்தை வச்சு.
ம்.
இதுக்கு முதல் அனுபவம் இருக்கா?
ஓ, அங்கால கோழி கூட்ட பாருங்க முதல்ல இருந்து.
அங்கால ஒரு கூட ஒன்று இருக்குன்னு அக்கா அப்போ முதலே வளர்த்த ஒரு அனுபவம் இருக்குது.
அது
இப்போ அந்த அடிப்படையில் அக்காவுக்கு வந்து கொடுத்துருக்கு. நீண்ட காலமாக அவள் கேட்டு கொண்டு வந்தவா. அது அதே மாதிரி அந்த உறவுகளும் வந்து இந்த வாழ்வாதார உதவியை ஒரு ஒரு குடும்பம் சரியாக அதை வச்சு வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய மாதிரிக்கு உதவியை வந்து வழங்குங்கன்னு சொல்லி சொல்லி இருந்துச்சுன்னா.
அது எல்லாம் பழுதா போனதால அந்த கோழியை இடையில நான் இதாண்டுட்டேன் இந்த எல்லாம்.
ஓ ஆ இப்போ இந்த கூட்டையும் நீங்கள் சரி செய்து இதுக்குள்ளேயும் வளர்க்கலாம்.
ஓ சரி.
இப்போ அதுக்குள்ளே கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது ஐம்பத்தஞ்சு.
ஓ அந்த தடியெல்லாம் முக்கி அந்த ஓடு ஓடு தான் போட்டிருந்தேன். ஓடெல்லாம் முக்கி தடிகளை முக்கினோன்னு ஓடு இதாண்டுட்டு.
ஆ ஓ அப்போ அக்காவுக்கு வந்து இது ஒரு சிறப்பான வாழ்வாதார உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் என்ன மாதிரி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல எனக்கும் ஒரு நல்ல ஒரு சந்தோஷம். ஏனெண்டா நான் இயலாத இதுலேயும் உங்கள்கிட்ட வந்து நிறைய தரம் கேட்டேன். நான் என்ன செய்கிறேன், இந்த எங்கட எங்கட சூழ்நிலை எங்களை அப்படி ஒரு கட்டத்துக்கு கொண்டு போயிட்டுதுன்னு சரியான ஒரு கவலை.
ஓ
என்னெண்டா ஏற்கனவே நாங்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட நாங்கள்.
பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க.
முதல் என்ற கணவரை நான் இழந்த நான். மற்றது எனக்கு ஒரு மகன் இருக்கிறார்.
ஓ படித்து கொண்டு இருக்கிறாரு. ஓ
அதால் எனக்கு அந்த என்னென்னு சொன்னால் இப்போ நான் இன்னொரு திருமணம் செய்தும் அந்த வாழ்க்கையை நிலைக்கல.
ஓ
ரெண்டு பேருக்கும் உள்ள குடும்ப பிரச்சனையால இப்போ ஒன்றரை வருஷமாக பிரிஞ்சிட்டோம்.
பிரிஞ்சிருக்கிறார். அப்போ நானும் அவ முதல் ஆரம்பத்திலேயே இந்த பிரிஞ்சிருந்து ஒரு புரிஞ்ச குறிப்பிட்ட காலத்திலேயே வந்து தெரிவிச்சிருந்தேன்.
ஏன்னா
நான் அதை வந்து என்னத்துக்காகண்டா இப்போ குடும்பம் பிரிகிறது சேர்றது கணவன் இருக்கிறார் ஓகே, இப்போ அவட ஏதோ பார்த்துக்கொள்வினோம் செய்வினோம் தான் பட்டா. இப்போ ஒன்று ஒன்றரை வருஷம் இப்போ இன்று வரைக்குமே எந்த ஒரு உதவியும் இல்லைன்னு அவள் வந்து சொல்லியிருந்தா.
இப்போ எனக்கு இயலாதபடியாக இப்போ பிள்ளைய விட்டுட்டு நான் ஒரு உதவி இல்லை, வெளியில் போய் நான் ஒரு வேலை செய்கிறதுக்கோ எந்த ஒரு உதவியும் இல்லை. அதால் நான் இந்த வீட்டோட இருந்தால் கோழியையும் வளர்த்து கொண்டு நான் நான் மற்ற தை தைப்பேன்.
இதை செய்து கொள்ளலாம்.
அந்த தொடர்ந்து தைக்க மாட்டேன், இருந்திருந்து தைக்கக்கூடிய இது இருக்குது. நான் தைச்சு தான் இப்போ சாப்பிட்றேன்.
ஆ மிஷின் ஒன்று வச்சிருக்கிறீங்க, பழைய மாடல் மிஷின் ஒன்று.
ஓ இருக்குது, ஒரு சின்ன மிஷின் ஒன்று இருக்குது.
ஓ
ஆனால் அது அந்த கொஞ்சம் பிழை திருத்தி இல்லை ஒரு நல்ல மிஷின் ஒன்று இருந்தால் நான் அதை இன்னும் என் இதை கொண்டு போகக்கூடிய ஒரு சந்த
அப்போ நீங்கள் மிஷின்னு சொல்லியிருந்தா மிஷினையே நான் ஒரு வாழ்வாதார உதவியாக பெற்று தந்திருப்பேனே கோழியை விட.
அதுவும் நான் இதான் இருக்கிறேன்னு பார்ப்போம்.
நீங்கள் கோழி தாங்க, கோழி கூடு தாங்க.
இல்லை, எனக்கு இதுவும் தேவைதான், இதுவும் நான் செய்யக்கூடிய இது. ஏன்னா அதை வச்சு தொடர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு போகலாம். இப்போ தையல் மிஷினையும் தொடர்ந்து நான் அதை ஒரு தொழிலண்டு எடுக்கல செய்யலாம்.
ஒன்றே நம்பி இருந்து ஒன்றும் செய்யலை, அதெல்லாம் செய்யணும். சரி, நீங்கள் இப்போ அதை செய்யுங்க, பார்ப்போம், எதிர்காலத்தில் பார்ப்போம். இதை நீங்கள் சிறப்பாக வளர்த்து இது செய்யுங்க. உங்களுக்கு இன்னொரு குறிப்பிட்ட நாளில் முட்டை போடக்கூடிய கோழிகள் வந்து வழங்கி இருக்குது. லண்டனில் இருக்கிற ராம் என்று சொல்லக்கூடிய அண்ணா ஊடாக ஒரு குழுவினர், பத்து பேர் சேர்ந்த குழுவினர் அங்கே ச சோசல் சர்வீஸ் சமூக சேவைகளை செய்து அதில் இருந்து அங்கத்தை மக்களால் கொடுக்கப்பட்ட பணத்தில் தான் இந்த உதவியை வந்து வாழ்வாதார உதவிகளை வந்து நிறைய வாழ்வாதார உதவியை வழங்கியிருக்கிறோம். அதில் அக்காவுக்கும் ஒரு உதவியை வந்து வழங்கியிருக்கிறோம். இந்த உத உதவியை வழங்கிய உறவுகளுக்கு, அந்த ஒன்பது மாணவர்களுக்கும் அந்த ஆசிரியருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அக்கா எதுவும் சொல்ல நினைக்கிறீங்களா?
எனக்கும் இந்த உதவியை செய்த லண்டனில் வசிக்கின்ற ராமண்ணா அவர்களுக்கு எனது மனப்பூர்வமான நன்றிகளும் வாழ்த்துக்களும். இதே உதவிகளை இன்னும் எத்தனையோ என்னை போல பாதிக்கப்பட்ட, அதாவது யுத்தத்தால் கணவனை இழந்து, ச பிள்ளைகளை இழந்து, தாய் தகப்பனை இழந்திருக்கிற உறவுகளுக்கு உதவிக்கரம் செய்ய வேண்டும் என்று உங்களை மிகவும் தாழ்மையுடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ஓ நன்றி. நானும் என்னுடைய நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். மைக்கை தந்தீங்கன்னா நாங்கள் போயிடுவோம். நன்னை தந்த பூமியே. வணக்கம் அண்ணா. என்ன மாதிரி ஆ எப்படி போகுது தொழில்கள் எல்லாம்? அப்ப நீட்டா செய்து கொண்டு தான் இருக்கிறீங்க.
கடன் கொடுத்து கடன் கொடுத்து பயங்கர கஷ்டம்.
அப்புறம் ஆ ஆ கடன் கொடுத்து தான் லொஸ்ட் ஆனீங்களா?
கடன் கொடுத்து கொப்பி நாலஞ்சு கொப்பி இருக்கு.
உங்களை தான் நிறைய நாளா பார்க்கணும் பார்க்கணும். உங்களோட வீடியோஸ் எல்லாம் வடிவா பார்க்கணும் அண்ணா. எனக்கு உங்க ரொம்ப பிடிக்கும் அண்ணா.
நன்றி ஐயா, நன்றி நன்றி. இது என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணாட கடையை வந்து ஒருக்கா போய் இப்ப நம்மள உதவி பெற்றாக்கள் இருக்கணும், ஒரு சிலர் இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்றத ஒருக்கா பார்த்துட்டு போக மாட்டேன்.
உங்க வீடியோ மட்டும் உங்க வீடியோ மட்டும் தள்ளுறதே இல்ல, ரெண்டு வடிவா பாக்குறேன் நான். ஒரு போட்டோ ஒன்று எடுப்போமா அண்ணா?
ஆ ஓ சந்தோஷமா எடுப்போமா? நல்ல கலரா கலரா வருமா?
ம் பார்ப்போம். அவ்வளோ குவாலிட்டி என்று இல்லை.
எங்களை வெள்ளையா காட்டக்கூடிய மாதிரிக்கு இப்போ இருக்கணும். என்ன போன்?
அப்ப சினாப்டிப்ல எடுப்போமா?
இல்லை இல்லை, சும்மா எடுத்தாலே ஓகே. எங்க பாப்போம். ம் ம்.
சிரிச்சு கொண்டு. சரி, சந்தோஷம். கடையை செய்யுங்க. நான் எதுக்கும் அவைகளோட கதைக்கிறேன். அவை வரைவினம் வரைக்குள்ள வந்து உங்களை நேராக வந்து பார்ப்பினம். புதுக்குடியிருப்பு ஒரு அலுவலாக போகிறேன். வரட்டா போயிட்டு சந்தோஷம். வாரேண்ணே.
உதவிகள் எதுவும் இருந்தால் எனக்கு அடுத்த
கட்டாயம் உதவி. இப்போ எல்லாருமே இப்போ நான் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து கையிலையும் முதல்ல வந்து தந்திருந்தேன் நான். அதை கடந்து நீங்கள் இப்போ ஒரு எவ்வளோ காலம் வருமா? அஞ்சு மாதம் வருமா?
උලක් කියලා තියෙනවා. අමුකුවක් නෑ.
சரி, எதுக்கும் பிறகு வாரணே வாரணே. சரியா? ஓ, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தான் கொண்டு வந்து அந்த எங்களோட வீட்டுக்கு வந்த உறவுகளை வந்து இங்கே தான் கொண்டு வந்து வந்து விட்டுருந்தேன் நான். அவையில தான் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். ஆபேல் ஃபார்மிங், ஆபேல் ஃபார்மிங்க பச்சை பசையிலன்னு தான் இருக்கு இப்போ. வாங்க. பிறகு என்ன மாதிரி போகுது வாழ்க்கை?
இப்போ சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆ, வீட்டை போனதா?
சந்தோஷமா இருக்கு. இப்போ வீட்டை போனேன்.
அப்போ உங்களை அங்கே உங்களோட உறவினர் யாரும் தேடி வந்ததோ?
அம்மா வந்தவா?
அது உங்களோட அம்மா எங்கே இருந்து?
ஓ, அச்சுவேலில் இருந்து.
ஆ ஆ
மற்ற அப்புறம் வேண்ட இதாலேயும் கொஞ்சம் பிரச்சனை வந்தது.
ஆறாள்
அது வீடு மனசு ஆட்களால் அந்த இப்போ இல்லை, நாங்கள் அங்கே போகல, அந்த காணி உறுதியை காணையில் சும்மா போய் சொன்னது.
ஏ, அங்கே இருந்து என்ன பிரச்சனை? சும்மா உங்களை கேஸை போட்டது.
ஓ, காணி உறுதியை காணையில் அப்படி இப்படி.
பிறகு என்ன மாதிரி அக்கா எப்படி இருக்கு வாழ்க்கையெல்லாம்? ஆ, இங்கே வந்த பிறகு சந்தோஷமா இருக்கிறீங்களா? என்னங்க தம்பி, எங்க மற்றவாங்க? ஆ, ஆபேல் ஃபவுண்டேஷன் டிவி எல்லாம் எடுத்து தான் தேவை.
ஓ
புது டிவியா
ஓ
தங்கச்சி படுத்திருக்கிறா. அப்போ சந்தோஷமா இருக்கிறீங்க.
ஓ
நெடுக ஃபோன் அடிப்பீங்க,
இல்லை, நான் என்னன்னு சொன்னேன், வரையில தானே நீங்கள் சொல்றது.
கொண்டாந்து விட்டதுக்கு அப்புறம் வரையில்லைண்டு.
ஆ, நீங்கள் வரையில தான்.
நானும் வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சேன். நான் ஒவ்வொருத்தர்
நான் உங்களோட வீடியோக்கள் எல்லாம் பார்த்தேன் நாங்கள் அந்த தாய்லாந்துல இருந்து.
ஐலாந்து போன வீடியோலாம் பார்த்தேன் நீங்கள்.
ம் ம் ம்
ஓ, அன்னையோட அண்ணன் அக்காவோட வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தில் எனக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து தெரியாதானே யார் எவர் என்ன மாதிரி இவங்களை என்ன செய்வாங்க.
ஆ
உண்மையிலேயே நல்ல ஆக்களா இல்லை இவங்க அங்கே ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டு இங்கே வந்திருக்கிறாங்களான்ற ஒரு பார்வை இருக்குமே ஆரம்பத்தில்.
ஓ
அதுக்கு பிறகு இப்போ எவ்வளோ காலம் இங்கே வந்து?
இப்போ நாங்கள் இங்கே வந்து ஒரு சரி மூணு மாதம் இல்லை கூட நாலு மாதம்.
கூட மூணு மாதத்துக்கு கூட ஒரு நாலு மாதத்துக்கிட்ட வருமானு நினைக்கிறேன்.
ஓ
அண்ணா வந்து அண்ணாட வீடியோ இப்போ ஒரு சிலர் வீடியோ பார்த்தாக்களும் வந்து கேட்டுருந்துச்சு, நம்ம இப்போ என்ன செய்யணுமாவே என்ன செய்து கொண்டு இருக்கணும்னு சொல்லி.
ஆ
எப்படி போகுது உங்களோட வாழ்க்கை இங்கே?
நல்லா போகுது, சந்தோஷமா இருக்குது.
சம்பளம் சம்பளம் எல்லாம் தெரியணும்,
ஓ சம்பளம் தெரியும்.
அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்து தந்திருக்கு.
ஓ
பிள்ளைகள் என்ன செய்யணும், படிக்கணுமா?
ஓ அவரை இப்போ திங்கட்கிழமை தான் இன்னைக்கு கொண்டு போகணும் இந்த ஸ்கூலுக்கு. சும்மா சர்டிஃபிகேட் எடுத்து கொண்டு வந்தது போய்.
சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்தோன்னு வந்தாச்சு.
ஓ
ஓ, இப்போ அன்னைக்கு வந்து இந்த ஆவேல் ஃபார்மிங் ஃபார்ம்னு சொல்லக்கூடிய இந்த உறவுகளால் அவருக்கு சம்பளமும் போட்டு கொடுத்து இங்கே ஒரு வேலை, அதே மாதிரி அடிப்படை சைக்கிள்,
சைக்கிள் இருக்குது உள்ள.
மற்றது சைக்கிளும் டிவி எல்லாமே எடுத்து தந்திருக்கணும்.
ஆ
என்ன தேவையான பொருட்கள் எல்லாம்.
ஆ ஆ இந்த மருந்து பம்ப், மற்றது சைக்கிள்.
ஆ, விவசாயம் உங்களுக்கு செய்கிறீங்களா இல்லை அவைகளுக்கு செய்கிறீங்களோ?
இல்லை விவசாயம் என்ன செய்ய வழி கிடையில.
ஆ
இப்போ கொஞ்சம் கத்திரி கொஞ்சம் வச்சேன் நான்.
ஆ ஆ ஆ ஆ
இது ஒருக்கா பார்ப்போம் அது.
எது காணியவா? ஓ வாங்க பார்ப்போம். எல்லாம் நீங்கள் செய்தது தானா?
இல்லை காணி இப்போ நாங்கள் வரையக்குள்ளே எல்லாம் பத்தையாக தானே இருந்தது இதெல்லாம்.
ஆ ஆ ஆ
இதுக்குள்ளே எல்லாம் நிறைய பத்தை தானே. அப்புறம் இப்போ அவைக்கே சரியான சந்தோஷம். இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ எல்லாம் இதான் கிட்டம். நாங்கள் முதல் வரையக்குள்ளே எல்லாம் அந்த இது எல்லாம் தெரியாது.
ஆ
அப்படி ஒரு காடாக தான் கிடந்தது இந்த தென்னைக்குள்ளே எல்லாம்.
உரிமையாளர்கள் திருப்தியாக இருக்கணும்.
ஓ இந்த வாழையெல்லாம் வேற ஒரு ஆள் சொன்னது, நாங்கள் வரையக்குள்ளே இந்த கட்டையானண்டது அழிக்க சொல்லி சொன்ன.
இந்த வாழையை அழிச்சு விட சொல்லி.
ஓ அழிக்க அழிக்க சொல்லி. அப்போ நான் அழிக்கல.
ஆ ஆ இப்போ தென்னங்கண்டுக்கெல்லாம் தண்ணி விடுற நீங்களோ?
ஓ தானங்க அந்த விடுறது தானே.
ஆ ஆ அதுக்குள்ளேயும் கோழி கூடி இருக்கேண்ணே,
ஓ அதுக்குள்ளே தான் அந்த முதல் பெரிய கோழிகள் வளர்த்து வேணுமா.
வளர்த்துருக்கணும். அப்போ உங்களோட வே வேலை வடிய இல்லைன்னா இப்படியே காணியை பார்க்கறது தான்.
ஓ காணியை பார்க்குறது, புல் வலை வெட்டுறது, தண்ணி விடுறது அவங்க மேலே.
நல்லா இருக்கண்ணே.
ம்
சரி போலாமா. இடம் விட்டு இடம் மாறி யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே வந்துருந்துச்சுன்னா என்னண்டண்ணா என்ன யோசனையில் என்ன தேடி வந்தால் நீங்கள் விரைக்குள்ள என்னண்டு என்ன ஆரம்பத்தில் தெரியும் உங்களுக்கு?
ஆரம்பத்தில் அந்த வீடியோக்கள் பார்த்து தான் உங்களுக்கு தெரியும்.
வீடியோக்கள் பார்த்துட்டு பிரச்சனை இந்த விரைக்குள்ள
உங்கள்கிட்ட வருவோம். கடைசி நிலைமையில உங்கள்கிட்ட வந்தேன்.
ஓ வந்து காயத்தோட வந்திருந்த காயெல்லாம் மாறிட்டோ
ம் ஓ காமியில் மாறிட்டு.
எண்ணெய் ஊற்றுப்பட்டேன்னு இப்போ எண்ணெய் ஊற்றுப்பட்டேன்னு சொல்லி காயத்தோட வருகை தந்திருந்துச்சுன்னா அவையிற உறவுகளோட வெளியே தான் வீட்டுக்கு வெளியே தான் இருந்தேன்னு சொல்லி இன்றைக்கு இந்த ஆவேல் என்று சொல்லக்கூடிய இந்த ஃபார்மில் வந்து அந்த உறவுகளோட கதைச்சி விட்டுறேன்.
ஆ
அப்போ அவையில் ஒரு சம்பளமும் கொடுத்து அண்ணாவுக்கு வந்து சம்பளமும் கொடுத்து அதே மாதிரி காணியை வந்து பராமரிக்கிறது. தோட்டங்கள் வந்து நீங்கள் செய்ய எனக்கு ஆரம்பத்திலே வந்து சொன்னேன், அவைகளுக்கு முயற்சி இருந்தால் தோட்டங்கள் வந்து அவையை செய்து அதில் வர்ற வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆ
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா,
மற்றது கோழி குஞ்சும் வாங்கி தந்த நம்ம அதுக்குள்ளே நிற்குது.
கோழி குஞ்சு நிற்கிது. எத்தனை கோழி குஞ்சு?
ஓ பத்து.
பத்து கோழி குஞ்சு. ஆனால் காணாது, இந்த இடத்துக்கு இன்னும் கூட போடலாம்.
ஆ
நீங்கள் இன்னும் முழுக்க முழுக்க பயன்படுத்துங்கன்றேன். இப்போ அவையை தர்றது உங்களுக்கு ஒரு அடிப்படை பாதுகாப்பு, குடும்பத்துக்கு பாதுகாப்பான சம்பளமாக இருக்கும். அதை விட மேலதிகமாக நீங்கள் மிச்சப்படுத்தணுமெண்டா
ஆ பயிரை செஞ்சு
ஒவ்வொரு ப விட விடாமல் விடியலை இப்போ வெயிலுக்குள்ளே நிற்கணும், நேரத்தோட எழுப்பி செய்து போட்டு பிறகு பராமரிக்கிறது தானே வேலை. இப்போ அதை கொஞ்சம் ஆர்வமாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய வலிக்கிட்டீங்க. இப்போ எல்லாம் செய்திருக்கிறீங்க, இன்னும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக செய்து வாழ்க்கையில் நல்லா வர பாருங்கள். அதே மாதிரி உங்களை இப்போ உறவுகள்ன்றது வந்து உண்மையிலேயே நீங்கள் காசு பணத்தோடு இருந்தீங்கன்னா யார் எப்படி எப்படின்றதை கண்டுபிடிக்க மாட்டீங்க.
ம்
ஆனால் அடிமட்டத்தில் இருந்து நீங்கள் நல்லா வந்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இப்போ உங்களை எதிர்க்கிற உறவுகளே அப்படியே மாறி உங்களை வேறு மாதிரி கதை போயிடும், உங்களோட நல்ல மாதிரி பழகுவிடும், நல்ல மாதிரி இருப்போம். இப்போ எல்லாம் எங்கே ஏற்படும்னு சொல்லி பார்த்தா நாங்கள் பொருளாதாரத்தில் மேலோங்கி வரைக்குள்ள மட்டும்தான் இது சாத்தியம். அப்போ நாங்கள் எங்கே கவனம் செலுத்தணும்? உறவுகளை பண்ணுறதுல உறவுகளோட போய் கதைச்சி இல்லை அவைகளோட உறவு வச்சு கொள்ளணுமன்றதில் கவனம் செலுத்தணுமா, இல்லை எங்களை பொருளாதாரத்தில் மேலே உயர்த்தி கொள்ளணுமா?
எங்களை பொருளாதாரத்தில் உயர்த்தி கொள்ளணும்.
எது சிறப்பானது? எது புத்திசாலித்தனம்?
பொருளாதாரத்தில் உயர்த்தி கொள்ளணும்.
இதுதான் புத்திசாலித்தனம்.
ம்
இப்போ நீங்கள் போய் அவையில உறவை தக்க வைக்கணுமோ இல்லை அவையோட உறவு வேணுமோ அப்படி எதுவுமே செய்து உரத்து சொந்த காரணம் உங்களோட சொந்தம்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு நல்ல நிலைமையில இருந்தால் மட்டும்.
ஆ
அப்படி இல்லாட்டி நெட்டத்து உறவும் எனக்கு இவன் சொந்தம் இல்லைன்னு சொல்லி சொல்லும்.
ம்
நீங்கள் பின்தங்கி இருந்தால் இப்போ வாழ்க்கையில் இப்போ நீங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேருமே உண்டா, ஒருத்தருக்கு எனக்கு நீ துணை உனக்கு நான் துணைன்னு வந்துட்டீங்க. இனி உங்களோட வாழ்க்கையில் குறிக்கோள் எல்லாம் என்னவா இருக்கணும்? இப்போ நீங்கள் எவ்வளவுதான் இது செய்தாலும் உங்களுக்கு ஒரு சேமிப்பு ஒன்று இருக்கணும். சாப்பாடு இதுக்குள்ளே பெருசாக உங்களுக்கு செலவில்லை.
ஆ
இப்போ இங்கே இது செய்கிறது அதே மாதிரி அந்த உறவுகளும் சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்களோட நீங்கள் வேலுக்கு எப்படி உலகத்தை செய்கிறவ இந்த இங்கே இருக்கைக்குள்ளேயே நிறையா பேருக்கு ச பொதியல் சாமான்கள் ரெண்டு கொடுக்குற வந்திருக்கிற நேரம்.
ஆ
அப்போ அப்படியானவே உங்களுக்கும் உங்களோட வாழ்க்கையை மிக எத்தரத்துக்கு யோசிப்பினோம். கட்டாயம் நீங்கள் வேலுக்கு நம்பிக்கையாக ஏதாச்சும் செயல்படைக்குள்ளே இந்த காணியை இன்னும் டெவலப் பண்ணி நீங்களும் ஊக்கமாக இருக்கைக்குள்ளே ஒரு நல்ல இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. நீங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து அடுத்த ஒரு நிலையில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ தானே அஞ்சு மாதம், இப்போ இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் இதெல்லாம் சரியாக செய்து கொண்டு போவீங்களா இருந்தால் உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும்.
ஆ
அந்த மாற்றத்தோடு நீங்கள் போகணும். இப்போ உங்களை போமிட்டா காணையில் அதை காணையில் இதை காணையில் ரெண்டு வீட்டுக்கார கால் பண்ணாங்க, அதையும் தவிர்த்து விடுங்க. இப்போ நம்ம ஏதாவது கதைக்க போனால் தானே பிரச்சனை.
ஆ
இல்லை என்று சொல்லி போட்டு ஒரு விஷயத்தோட போங்க. மேலதிகமாக பிரச்சனைனா போலீஸுக்கு போங்க. அதை கடந்து நீங்கள் போய் அண்ணன் தம்பி மாமன் மச்சான்னு உறவு திரும்ப வச்சு இல்லை திரும்ப இப்போ நீங்கள்
இல்லை, நாங்கள் யார்கிட்டையுமே போகிறோம் இல்லை. என்ன நாங்கள் இப்போ யாரையும் இப்போ அம்மா எல்லாம் எங்களை தேடி வந்தது.
ம் ம்
அம்மா தான் வந்தது. இப்போ நான் போன் அடித்து அம்மா வாங்குவோம் அப்படின்னு சொல்லல, அம்மா தான் வரணும்னு நினச்சி வந்தது.
உங்களை பார்க்கணும்னு வந்தவா. ஓ அதைத்தான் இது சொல்கிறேன். நீங்கள் இப்போ கடைசி நிலைமையில தான் ஒரு அந்த ஒரு நிலைமை இனி யாருக்குமே வரக்கூடாது. ரெண்டு பிள்ளைகளோடையும் நீங்கள் வந்து அதில் இருந்து பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும். பார்க்கலாம், இந்த இடத்துக்குள்ள ஒருத்தரும் வரமாட்டேனாம்.
அதான் இந்த பெரிய கோழி ஒரு மூன்று கோழி சொல்லியிருக்கிறேன், கொண்டு வந்து தாரேன்னு சொல்லியிருக்கிறேன் பார்ப்போம்.
மூன்று கோடியோ
ஓ, அந்த விலைக்கு பெரிய கோழி அடகட்டுற மாதிரி.
அடக்கட்டி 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 பெருக்கி போட்டு நீங்கள் இதுக்குள்ளே கோழியில் வந்தால் கோழி கோழியில் ஒரு வருமானம், ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன கத்தரிக்காய் வச்சோம்னா அதில் ஒரு வருமானம், தக்காளி வச்சோம்னா அதில் ஒரு வருமானம்.
ம் ஆ
இப்போ அதெல்லாம் அங்கங்கே அங்கங்கே வரும், தெரியாது. ஆனால் உங்களோட வர மாத இன்கம் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வருமானம் வரும். ஆனால் எல்லாத்தையும் உருவாக்கி செய்யணும், கொடி செய்யணும்.
ம்
இப்போ நீங்களும் இவரும் வீட்டில் இருக்கிறபடியாக இனி அவை ரெண்டு பேரும் வளர்ந்துட்டோம், சின்ன பிள்ளைகளும் இல்லை.
ம்
அந்த மாதிரி முயற்சி செய்யலாம். அந்த மாதிரி அழகாக அதை விட நீங்கள் ஒன்று உருவாக்கின விஷயத்தை போய் பார்க்கக்குள்ள அதோட இருக்கைக்கே பொழுதுபோக்குன்றது தேவையில்லை. வெளியே மன சந்தோஷமும் ஏற்படும். எப்படி இருக்குது இப்போ மனநிலையெல்லாம் நல்லா இருக்குது.
ஆமாம், நல்லா இருக்குது இங்கே வந்த உடனே.
ஆட்ட ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை.
இல்லை.
உங்களோட உலகம் உங்களோட வாழ்க்கை.
ம்
இதுக்குள்ளேயே போதும் சந்தோஷம்.
ஆ
இல்லை, எங்களுக்கு இப்போ ஆண்டியாக்கள் அவையும் எங்களுக்கு நல்ல சப்போர்ட் உண்மையில.
இதுக்குள்ளேயே போதும் பொழுது பொழுது இருக்கும்.
நல்ல சப்போர்ட்.
ஓ
அதான் அவை வந்து டிவி எடுத்து சைக்கிள் எடுத்து ஃபோன் எடுத்து ஃபோனும் தந்த எடுத்து அந்த வேணே.
ஆ ஆ ஃபோன் ஃபோன்
ஓ அடிப்படையாக அவையிலும் நிறைய செலவுகள் வந்து செய்திருக்கணும்.
ஆ ஆ
இன்னும் அவை வந்து நீங்கள் இருக்கிறத பார்த்து செய்வினம் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. இப்போ அவை எழுந்த மாதத்தில் டக்குன்னு யார் அவர் என்ன மாதிரி இவங்களன்னு தெரியாமல் எதுவுமே செய்ய முடியாது.
ஆ
இப்போ நீங்களும் நம்பிக்கையாக சரியாக இருக்கக்குள்ள இது செய்யும். உண்மையிலேயே வந்து எனக்கு வந்து ஒரு மூன்று நாலு தடவை ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தார், அண்ணா நான் இப்போ நல்லா இருக்கிறேன். அந்த நிறைவாக சொல்லுறது வந்து உண்மையாக சந்தோஷமாக இருந்தது. இப்போ நான் நல்லா இருக்கிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிக்குள்ள இப்போ அதைத்தான் அன்றைக்கும் ஒரு ஆள் வந்து எடுத்த இடத்துல கேட்டவர் என்ன எங்கே அவை என்ன மாதிரி இப்போ அவை நிலப்பாட்டு ஒருக்கா நீங்கள் பதிவு செய்து போட மாட்டீங்களான்னு சொல்லி.
ஆ
அப்போ அதான் வந்தேன் நான், இப்போ நீங்கள் என்ன நிலப்பாட்டில் இருக்கிறீங்க எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒருக்கா பதிவு செய்து போடுவோம்ண்டு.
ஆ இருக்கிறார் கதைக்க.
ஓ ஹலோ
ஆ கொடுங்க கொடுங்க.
ஓ ஹலோ
வணக்கம்.
ஓ வணக்கம் அண்ணா, சொல்லுங்க.
எப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
விளங்கையில்?
சுகமா இருக்கிறீங்களோ?
ஓ ஓ நல்ல சுகம். இவையில ஒருக்கா பார்த்துட்டு போவோம்னு சொல்லி வந்தேன் நான்.
ஆ சரி சரி. ஆ ம், ப- நல்ல நல்ல அது பார்க்குறது. ம் நல்ல ஆக்களை பிடிச்சி தந்துருக்கீங்க. Thank you எல்லாத்துக்கும்.
நன்றி அண்ணா, நன்றி. உண்மையிலேயே வந்து எனக்கும் வந்து அன்றைக்கும் வந்து ரெண்டு மூணு தடவை கால் பண்ணி சொல்லியிருந்தார், அண்ணா நல்லா இருக்கிறோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சைக்கிள் எடுத்து தந்திருக்கணும், ஃபோன் பண்ணி தந்திருக்கணும், அதே மாதிரி டிவி வண்டி தந்திருக்கணும், அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்து தந்திருக்கேன். அப்போ ஆள் தோட்டங்கள் எல்லாம் செய்திருக்கிறார். இப்போ பார்த்தேன் நான்.
ஓ ஆக்கள் இப்ப எங்கட குடும்பத்திலே ஒரு ஐ- ஒரு மெம்பர்ஸ் ஆயிட்டோம்.
ஓ, அதைத்தான் நான் சொன்னேன். நான் அவர் ஒரு ஒரு நீலண்ட ஒரு இதான நிலைமையில நான் ஆரம்பத்தில் யோசிச்சு கொண்டு வந்தேன். நான் யார் அவர் என்ன மாதிரின்னு தெரியாது. ஆனால் ஆள்கிட்ட வீடியோ போட்டேன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரையில்லை எனக்கு. அதே மாதிரி அங்கே உள்ள ஊரில் உள்ளால் அவர் சொல்கிற விஷயம் உண்மையானதுன்னு தான் ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருந்தார்.
ஆ.
இதுவும் அந்த இங்கே இப்போ இங்கே கொண்டு வந்து விட்டும் இப்போ இத்தனை மாதம் வந்து பார்த்தா ஓகே நல்லா இருக்கணும், ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்குது, பார்க்க சந்தோஷமா இருக்குது. அப்போ தான் நான் சொன்னேன் அவை வந்து
எங்களுக்கும் எங்களுக்கும் நல்ல சந்தோஷம். அவைய கொண்டு வந்து நீங்க விட்டது இப்படி நல்ல நல்ல அஹ், நேர்மையா எல்லாம் செய்யணும்.
ஆ ஆ
வடிவா நடத்தி நடத்தினோம். அவைய அப்படி செய் நேர்மை நேர்மைக்கு எப்பவும் எங்கேயும் அவங்களுக்கு பிரயோசனம் இருக்கேன்னா
கட்டாயம் அதை அதைத்தான் நான் இந்த இந்த அன்னைக்குமே எல்லாருக்குமே பொதுவாக சொல்கிறது, வீடியோக்குள்ளேயும் சொல்கிறது, நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கு நம்பிக்கையாக இருக்கேக்கல அவையும் கூட வாழ்க்கையை உயர்த்தி விடுவீனம். ஒரு கோடீஸ்வரன் நம்பினா நாங்களும் அவர்கிட்ட உள்ள பணத்துக்கு ஈக்குவலான ஒரு ஆட்கள். அவர் நம்பி எங்களை ஒரு தொழில் செய்வதற்கோ என்ன செய்யறதுக்கோ தருவார். ஆனால் அதை அந்த தன்மை நம்பிக்கை இல்லாத ஒரு தனத்தில் இருந்தால் கட்டாயம் அது வாழ்க்கையில் என்னதான் கஷ்டப்பட்டாலும் முன்னுக்குன்றது வரையலாது. அப்போ இவர் ஓ
கடைசி வரையும் வராது, கடைசி வரையும் நடக்காது. உம் இவையெல்லாம் வடிவ நல்ல உம், எங்களோட நல்ல வடிவாக சொல்றது மரியாதையா எல்லாம் இருக்கிற பிரச்சனை ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
பாட பாமையும் நாங்கள் ஃபுல்லா அவைண்ட பொறுப்பிலே கொடுத்து கிடக்க வடிவா எல்லாம் பாக்கினோம்.
ஓ ஆ
அஹ் நல்ல சந்தோஷம் எங்களுக்கு.
அதான் பத்து கோழி வளர்க்குறேன்னு சொன்னார். நான் சொன்னேன் பத்து காணாது, இன்னும் ஒரு பதினஞ்சு இருபதை வந்து போடுறதுக்கு வந்து பாருங்க.
ஆ.
என்னடா அதுவும் போடணும். அதே மாதிரி சிறு சிறு அந்த இதுகள் செய்யணும், தோட்டங்கள். இப்போ இந்த காணியை பராமரிக்கிறதோட தங்களுக்கு அந்த மரக்கறிகள் அது இதுகளை வந்து இன்னும் கூட உற்பத்தி செய்யலாம் தானே. அது ஒரு வருமானமாக வரும் தானே அவைகளுக்கு இருக்கிற இடங்களை வந்து பயன்படுத்தி.
ஆமா ஆமா ஆமா. அதான் நான் சொன்னாங்க, அதை கேட்கிற எல்லாத்தையும் நாங்கள் செய்து கொடுத்துட்டே இருக்கிறோம். இந்த வரைக்கும் ஒரு தடையும் இல்லை. உம் அவைய அவையின் விருப்பம்படி எல்லாம் செய்யலாம், பிரச்சனை இல்லை. வடிவா எங்களுக்கு அதை பாதுகாத்து கொடுத்தா சரி, அவ்வளவுதான்.
ஓ ரெண்டு பேரும் பாப்பினோம். அதான் நான் வந்து இப்போ வந்து பார்த்ததை மற்றது சந்தோஷமா இருக்குது. அவாவும் இவரும் வந்து ஒத்துழைப்பாக சரியா செய்யணும்.
ஆமா ஆமா
இப்படியே இருந்தால் நான் சொன்னேன், நான் அண்ணாவை இப்படியே இருந்து நீங்கள் இது செய்வீங்கன்னா உங்களுக்கு கொண்டு ஒரு சொந்தமாக ஒரு காணி வேண்டி எல்லாத்தையும் உருவாக்கி உங்களோட சொந்தக்காரருக்கு முன்னால் ஒரு நல்ல நிலையில் போய் நிற்கலாம் என்ன.
ஆமா ஆமா அதான் அது நாங்கள் அதான் அது நாங்கள் செய்வோம்.
ஓ கட்டாயம். நான் அதை தான் இங்கே வந்தோடனே சொன்னேன். நான் அதே அந்த நேரம் வந்து இங்கே வர்ற நேரம் ஒவ்வொரு தடவை இந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே நிவாரணங்கள் உதவிகள் வந்து செய்கிறவே அப்படி செய்கிறவே அப்போ அவைகளுக்கு நீங்கள் விசுவாசமாக இதாக இருந்தால் அவை ஏதோ ஒரு கட்டத்தில் பார்த்து உங்களோட வாழ்க்கையை உயர்த்திவினம். நீங்கள் அதுக்கு நம்பிக்கையாக இருக்கணும்.
அஹ் கட்ட- கட்டாயம் அது நாங்க கட்டாயம் கட்டாயம் நாங்க செய்வோம். அது ஹம், அவை நல்லபடியா நேர்மையா இருக்கக்கூடிய நாங்கள் நிச்சயமா அவைக்கேற்ற வ- பண்ணையெல்லாம் நிறைய அடைக்கலமா இருக்கணும். வண்டியில அவைக்கும் ஒரு ம், சொந்தமா ஏதாவது தேவைதானே வீடு வாசல் எழுதலாம் அது அதுக்கேற்ற ஒழுங்குல நாங்க
கட்டாயம் அவருக்கும் பிள்ளைகள் இருக்குது, இது இருக்குது. ஆனால் இதில் இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பான இடம் வந்து இப்போ இவைகளுக்கு வந்து நிறைய வருமானத்தை உருவாக்கி கொள்ளலாம். மற்ற இன்னும் இடங்கள் இருக்குது, நிறைய வேலை திட்டத்தை கட்டம் கட்டமாக செய்யலாம்.
ஆமாம் ஆமாம்
என்ன இப்போதானே இது செய்ய வலிக்கிட்டு இருக்கிறார்.
ஆமாம் ம்.
ஓ
அது ஆனால் ஓகே நல்லா இருக்கிறார்ன்ற இவர் வாடிக்கொருக்கா இருந்துட்டு கோல் எடுப்பார், அண்ணா நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் சொல்கிறது வாரன் வாரணுன்னா பண்டை தான் வர சந்தர்ப்பம் கிடைச்சிது.
ஆ சரியா.
வந்திருக்கிறேன் அண்ணா, நன்றி. உங்களுக்கும் நீங்களும் ஒரு பெரிய ஒரு இதைத்தான் செய்திருக்கிறீர்கள். அவைகளுக்கு வந்து அவர குடும்பம் வந்து சந்தோஷமா இருக்கணும். இப்போ
ஓ நாங்கள் அடுத்த நெக்ஸ்ட் இயர் வருவோம். நாங்கள் டைம் வரைக்கும் உங்களை சந்திப்பு கட்டாயமா.
கட்டாயம் கட்டாயம் கோல் பண்ணுங்க, நானும் வருவேன். அண்ணாக்கு வந்து பார்த்து கட்டம் கட்டமாக இந்த பின்னுக்கு தோட்டங்கள் செய்கிறது, கண்டுகள் அது இதுகளை வந்து இன்னும் தேசி மரம் எல்லாம் வச்சிருக்கணுமாக்கும். அது நிரந்தர பயிற்சிகை. அந்த நிரந்தரமானது. இப்போ அந்த ஊடு பயிர்கள்னு சொல்லுவோம் என்ன, இப்போ வைத்தங்கா அது இதுண்டு.
ஓம் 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 அது ஆள் செய்யும் ஆள் அவரே கெட்டு கட்டெல்லாம் நாங்கள் ஆழம் இதாண்டாமல் அவராகவே அவ்வளோ அவ்வளோ செய்ய ஏலக்கூடிய அளவுக்கு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சாமான பட்டி கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ஓ
பிரச்சனை இல்லை.
ஓ காணியும் வந்து பார்த்தேன் நான் முதல் வந்து பார்த்ததுக்கு இப்போ நல்ல நீட்டாக இருக்குது, செழிப்பாக வச்சு வச்சிருக்கணும்.
ஓ நாங்கள் வீடியோவில் பார்த்துனாங்களா? நல்ல நல்லபடியாக வச்சிருக்கணும், பிரச்சனை இல்லை.
கேமரா அடிச்சிருக்கிறீங்க தானே என்ன?
ஓ அங்க அங்க நடக்கிற எல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கோம். சுத்த வர கேமரா இருக்குது தானே எல்லா இடமும். அப்ப பிரச்சனை இல்லை.
ம்.
அவைக்கு ஒரு பாதுகாப்பு தானே அப்படி இருக்கிறது.
ஓ நல்ல பாதுகாப்பு. என்ன இந்த இடத்துக்கு இதுதான் தேவை, கேமரா கட்டாயம் தேவையானது. சரி சந்தோஷம் பண்ணா அப்போ நான் பிறகு கதைக்கிறேன் என்ன, நானும் வலிக்கிற போகிறேன்.
ஓகே ஓகே நன்றி. Thank you உங்களோட help எல்லாத்துக்குமா.
நன்றி அண்ணா, நன்றியா.
Okay okay bye.
Okay bye. ஆ சரி அப்போ வலிக்கிடுவோம். பிளேன் ஒன்று குடிச்சிட்டு ஆ தான் ஃபுல்லாக போட்டுருக்குறீங்க ப்ராடக்ட்டு. சந்தோஷமாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க, எல்லாமே நல்லா நடக்கும். இது வரைக்கும் போனது போயிருக்கு. அப்புறம் அக்கா இடையில அம்மா அப்பா தம்பி என்னங்கன்னா சரி, என்ன தம்பி என்றா ஒன்றும் செய்யலாது.
இல்லை மற்ற
இப்போ அவைகளுக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் முதல் ஒரு சந்தேகம் இருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் திருத்தி நல்ல இப்போ ஒரு ஒரு சிலர் வரையக்குள்ள ஒரு பக்கம் ஒரு குணமாக இருக்கும், பிறகு அவையில கதை பேச்செல்லாம் மாறி அதுக்கு பிறகு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே மாதிரி நடந்து கொள்ளணும்.
ஆ
இப்போ அந்த அந்த தன்மையும் பாப்பினும் செய்யுங்க. வாரண்ணா வலிக்கிடுவோம்.
ஆ.
ரைட்.